சார், இந்நேரத்துக்கு ஒழுங்கா வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. நீங்கள் செக்யூரிட்டி கேட்டெல்லாம் மூடிட்டா எப்படி போவீங்க? கிளம்புறதா இருந்தால் இப்போயே கிளம்புங்க சார்.
டேய், கொஞ்ச நேரம் பேசாம இருடா. நந்தினி மேடம் பற்றி உனக்கு தெரியாது. காவலுக்கு இருக்கிறப்ப நான் தூங்கிட்டேன்னு வச்சுக்க, என் யூனிஃபார்மையே உருவிடுவாங்க. பேசாம படுத்து தூங்குடா.
இதுக்கு மேலே இந்த ஆள் அசைக்க முடியாது போல இருக்கே. இங்கேருந்து எப்படி தப்பிக்கிறது?
சார்.
என்னப்பா?
சேகருக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். இந்த கேப்பில் நீங்கள் போய் டீ குடிச்சிட்டு வாங்க சார்.
என்னது டீ குடிக்கிறதா? யோ, ஜூல இருந்து சிங்க தப்பிச்ச விஷயம் தெரியாதா உனக்கு? டீ குடிக்க ஆசைப்பட்டு வெளியே போய் உசுர விட சொல்றியா?
சார், நீங்கள் வெளியிலலாம் போக வேண்டாம் சார். ரிசப்ஷனில் தான் டீ வச்சுருக்கேன். நீங்கள் போய் டீ குடிங்க. அதுக்குள்ளே இவருக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணிடுறேன்.
அப்படியா? சரி பார்த்துக்கோ.
சரிங்க சார். ஏய் சேகர்.
யார் சார் நீங்கள்?
ஏய், ஜமீன் ஐயா லைனில் இருக்காரு, பேசுறா.
ஆவுட ஐயாவா?
ஆமாண்டா, பேசு பேசுறா.
ஐயா
டேய்
சொல்லுங்க ஐயா.
நீ ஏன்டா இன்னும் அங்கிருந்து தப்பிச்சு போகாம இருக்க?
எங்கேயா போறது? கான்ஸ்டேபிள் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கான்.
டேய், நாளைக்கு காலையில் அந்த நந்தினி உன்னை மறுபடியும் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் என்கொயரி பண்றதா சொல்லிட்டு இருக்கா.
ஐயா, அதை பற்றிலாம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. என் உசுரே போனாலும் உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன்.
டேய், நீ என்ன காட்டி கொடுக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. ஆனா அந்த நந்தினி ரொம்ப மோசமானவ. உன் வாயிலிருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாடா.
ஐயா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? நேற்று என்கொயரி அப்ப பாட்டில் உடச்சி என் கழுத்தில் வச்சுக்கிட்டேன். அந்த நந்தினி என் பக்கத்தில் வந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, என் கழுத்து அறுத்துட்டு செத்துருப்பேன். இன்னைக்கு நீங்கள் எனக்கு ஃபோனே பண்ணியிருக்க முடியாது. அந்த நந்தினியோட வேலைலாம் என்கிட்ட ஒன்றும் நடக்காது. உங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட அவங்க என்கிட்ட வாங்க முடியாது. என்னை நம்புங்க ஐயா.
சரிடா, நீ சொல்றத நான் நம்புறேன். ஆனா நான் சொல்றத நீ செய்.
சொல்லுங்க ஐயா.
இப்ப நிலவரம் சரியில்லை, அதனால நீ அங்கிருந்து Escape ஆயிடு. அதுக்கான வேலைய கம்பவுண்டர் பார்த்துப்பான். நீ கொஞ்ச நாளைக்கு பெங்களூர் போயிடு. பிரச்சனை ஓஞ்சதும் நானே சொல்றேன். அப்புறம் கிளம்பி சென்னைக்கு வா.
சரிங்க ஐயா.
ஆ சரிடா, வச்சிட்றேன்.
என்னடா ஆவடி ஐயா சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டியா?
ம்,
நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கான்ஸ்டபிள் இங்கேருந்து போக வச்சிடறேன். அந்த டைமில் நீ இங்கேருந்து தப்பிச்சிரு. நான் சொன்னபடி நடந்துக்க.
சரிங்கண்ணா.
என்னய்யா முடிச்சிட்டியா?
ஆ, அந்த முடிஞ்சிருச்சு சார். சார் ட்ரெஸ்ஸிங் முடிஞ்சிருச்சு.
ஆ
எச்சரிக்கையாக இருங்க சார். ரவுடி பையன் Escape பண்ணாலும் ஆயிடுவான். வழி தெரியாமல் இருக்கிறதுக்கு ஊசி போடுறதா சொல்லி ஸ்லீப்பிங் ஊசியை போட்டிருக்கேன். இவனை இனி கவனமாக காவல் காக்குறேன்னு ராத்திரி உங்கள் தூக்கத்தை கெடுத்துக்காம வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க சார். பொறுக்கி போய சார் அவன். அவனை பாதுகாக்கிறதுக்கு நம்ம தூக்கம் கெடணுமா? வரேன் சார்.
ஆ சரி போ.